வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பொதுவான ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு நம்ம செயலுக்கு வந்துடலாம். பொதுவான விஷயம் என்னென்னா, வாழ்க்கை, மனிதர் பிறக்கிறாங்க, மனிதர் இறக்குறாங்க. இந்த இடைப்பட்டதில் எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இந்து மதம் நிறைய போதனைகள் பண்ணியிருக்கு. இந்த போதனைகளை நாம் ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறோம். இதோட கடவுளை சேர்த்துக்கிறோம். இந்த ஆன்மீகம் கடவுள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா உலக நாடுகள்லேயே நமது பாரத நாடு, இதற்கு அடுத்தபடியாக சீனா, இவங்க தான் பார்த்திங்கன்னா முதல்ல இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆரம்பித்ததில் உலக நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாடும் என்னடா அப்படின்ட்டு இவங்களை கேலி செஞ்சது, கிண்டல் செஞ்சது, இப்படிலாம் இருந்திருக்கு. ஆனால் எப்படியோ இந்த செயல்கள் உலகம் பூரா அவங்க நம்பலனாலும் அது எப்படியோ இருந்திருக்கும் போது காலப்போக்கில் இந்த வெளிநாட்டவர்கள்லாம் ஆய்வுகளை மேற்கொண்டே இருக்கும்போது அவங்க சொன்னது சரியாக இருக்குது, அதாவது நமது இந்தியாவும் சீனாவும் சொன்னது சரியாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய ஒத்துக்கிட்டு இன்றைக்கி உலகம் முழுவதும் கடவுள் சம்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. பெரிய விஞ்ஞானத்தில் முன்னேற்றம் கண்ட அமெரிக்காவும் கூட இன்றைக்கி இதை ஃபாலோ பண்ணுது. அதுக்கு அடுத்தபடியாக மனிதர்களுடைய நல்ல வாழ்வுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் சரியாக தந்தது இந்தியா, இந்தியாவில் அதுவும் தமிழ்நாடு அப்படிங்கிறத இன்றைக்கி அவங்க முழுசாக ஒத்துக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு அவங்க வழிவகை தேடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயமாக தான் இருக்குது. ஆனால் நாம் அதிலிருந்து மாறுறோம். எத்தனை வகையில் மாறிட்டோம், எத்தனை வகையில் மாறிட்டோம் சொல்லிக்கிட்டே போனால் அந்த பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. இதில் ஒரு ஒரு சிலது இன்றைக்கி சொல்லலாம், ஒரு சிலதுன்னு இல்லை, ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியுது. என்ன அப்படின்னா, திதிகள் இறந்ததுக்கப்புறம் அந்த இறந்தவர்களுக்கு போய் சேர்ந்தால்தான் மனித வாழ்க்கை நலம் பெறும், கடவுள் அருளையே பெற முடியும் அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குது. இந்த சம்பந்தத்தை ஒரு வகை பார்க்கும்போது வேதங்களில் அதர்வண வேதம் சொல்லுது, திதி மனிதர்களுக்கு தேவை. அது பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மைகள்லாம் கொடுக்கும். அந்த திதி அந்த மனிதனுக்கு போய் சேர்ந்தாதான் குலதெய்வத்தின் அருள் முதல் கொண்டு எல்லாம் கிடைக்கும்ட்டு லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டே வராங்க. ஒரு இடத்துல சொல்கிறாங்க, இந்த திதி அந்த மனிதனுக்கு போய் சேராததற்கு அந்த லிஸ்டில் வருது. என்ன வருது அப்படின்னா, ஒரு மனிதன் ஆண், அதாவது ஆண் பிள்ளையாக இருந்தால் அவன் எந்த மோசத்தை செய்திருந்தாலும் கூட அதுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்துட்றாங்க. தாய் தந்தையருக்கு அவர் அந்த தாய் தந்தையருடைய வயதான காலத்தில் அவர்களுக்கு தீங்கு விளைவித்திருந்தால் அந்த, அதாவது இவன் அந்த தீங்கு விளைவித்திருக்கணும் பெற்றோர்களுக்கு. அப்போ இவன் செத்து போயிட்டான்னா திதியே கொடுக்காத அவங்களுக்கு போய் சேராதுங்குது. அப்போ என்ன, தாய் தந்தையரை கவனிக்கலைன்னா திதி போய் சேராதுன்னு அர்த்தம். ஆனால் கோட்பாடு என்ன, திதிகள் போய் சேரலைன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்காதுன்னு அர்த்தம். அப்போ தாய் தந்தையரை கவனிக்காதவனுக்கு அதுதானே தேவை, அது நடந்து தானே தீரும். அப்போ திதி முக்கியம். இப்படி ஒருத்தன் இருந்தானா அவன் இறந்துட்டா திதி கரெக்டாக செஞ்சால் கூட போய் சேராதான். இப்படி ஒன்று சொல்கிறாங்க. பெண்களுக்கு சொல்கிறாங்க, ஒரு பெண்மணி அந்த அம்மா எந்த மாதிரி மோசம் செய்தவளாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்துக்க வழி இருக்குது. அந்த பெண்மணியை பொறுத்தவரையில் தாய் தந்தையருக்கு கூட கெடுதல் செஞ்சிருந்தா கூட பெண்மணியை பொறுத்தவரையில் தப்பில்லை. ஆனால் அந்த பெண்மணி கணவனுக்கு துரோகம் செய்திருந்தால் அந்த பெண்மணி இறந்தால் திதி கொடுக்காதீங்க, போய் சேராதுங்குது. அப்போ கணவன்கிறது எவ்வளோ முக்கியம், கல்யாணங்கிறது எவ்வளோ முக்கியம். ஒரு பெண்மணி இதில் பிடரச் செய்துட்டா அது தப்பு தானே. அப்போ அந்த பெண்ணுடைய சந்ததியினர் நலமோடு வாழும் வாய்ப்பு இல்லை தானே. இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. இப்போ அதை வச்சு இந்த காலத்துக்கு வரோம்னா, இந்த மாதிரி பெண்மணியை வளர்த்துறதை விட்டுட்டு இன்னைக்கு சில பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் சொல்லலை எல்லாத்தையும் சொல்லலை இன்னைக்கு சூழலின் காரணம் பெண்களை படிக்க வச்சிடுறாங்க. படிக்க வச்சுட்டா அந்த பெண்கள் வந்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் பெற்றோர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கிறது கூட இதெல்லாம் கூட ஏற்றுக்கலாம் அப்படின்னா கூட அந்த காசுக்கு இவங்க அடிமையாயிட்டு அந்த பெண்ணின் கல்யாணத்தையே தள்ளி போடுறாங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெண் நல்லா சம்பாதிக்குதுன்னா அடுத்த பெண் இருந்தால் இந்த பெண்ணு சம்பாதிக்க மாட்டேங்குது, இது ராவடி பண்ணுதுன்னு இதுக்கு கூட கல்யாணம் பண்ணிடுறாங்க. அந்த பெரிய பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணாத அந்த பெண் வருமானத்தையே இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சொல்கிற காரணம் என்னென்னா, எங்கள் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வரமாட்டேங்குது, அல்லது வந்து வரவங்களாம் அப்படி கேட்குறாங்க இப்படி கேட்குறாங்கன்னு அந்த வருமானத்தை மட்டுமே இவங்களுக்கே வந்து சேரணுங்கிறதுனால அதை நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்து மதம் எப்படி சொல்லுது, இப்படி தான் ஒரு நிர்ணயம்னு சொல்லி நம்மளை வாழ வைக்குது. இதெல்லாம் நிர்ணயத்தை மீறுறது தானே. இந்த நிர்ணயத்தை மீறினா இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மோசம் வந்து அடைந்து இந்த மோசத்தினால் இந்த சந்ததியே பாதிக்கப்படுங்கிறத மறந்துடுறாங்களே. எப்படி அந்த இப்போ சொல்கிறதுலையே இப்போ என்ன இப்படி இந்த மாதிரி பெண்களுடைய விஷயத்தை கொண்டு போயிடுறாங்க சில பெற்றோர்கள். பார்த்திங்கன்னா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்லாம் சொல்லி வந்த நம்ம இந்து மதத்தை இவங்க என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பெண் கணவனோட வந்து சண்டை போட்டுக்கிச்சுன்னு வச்சுக்க, நீ அப்படியெல்லாம் மோசமானவனோட இருக்கணும்னு இல்லைம்மா, நீ வந்துரு அப்படின்றாங்க. வந்ததை இவங்க வச்சு காப்பாற்றணுங்கிறது இல்லை, அந்த பிள்ளை சம்பாதிக்கிறா, அது இவங்களால் சம்பாதிக்க முடியாது. இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் மாதம் பத்தாயிரம் ரூபா தான் சம்பாதிக்க முடியும்னா அந்த பிள்ளை ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்குது. அது ஒரு பத்தாயிரம் ரூபா பாஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டா கூட முப்பதாயிரம் ரூபா அனுப்புது. அது இவங்களுக்கு பெருசாக இருக்குது. கணவனை விட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் கணவனோட பொழைக்காத ஒரு பிள்ளை வந்துருச்சுன்னா பெற்றோர்கள் உயிர் போனத்துக்கு சமம் அப்படிம்பாங்க. உயிரை கூட போக்கிக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த பெண்ணின் வருமானத்தை கணக்கு போட்டுக்கிட்டு புருஷனோடையே பொழைக்காதன்னு சொல்லி இவங்க கூப்பிட்டுக்கிறாங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். இந்த பாவத்தின் சம்பந்தம் இருக்கும்போது இவர்களது குழந்தைகள் எப்படி நலம் பெறும்? வாய்ப்பு உண்டா? ஆனால் இந்த தவறு தொடர்ந்து நிகழ்கிறது. ஏன்னா இவங்க அந்த புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு வான்னு சொல்லிட்ட பெண் வந்துடுறான்னே கூட வச்சுக்கோங்க. இப்போ வரவழைச்சிக்கிட்ட இந்த பெற்றோர்கள் எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துட போகிறாங்க? இவங்க வாழ்ந்து முடிச்சுட்டா அந்த பிள்ளையோடைய வந்துட்ட பிள்ளையோடைய நிலைமை என்ன, அது எப்படி ஆகிறது? ஒருவேளை அவங்களுக்கு குழந்தை கிழந்த பிறந்துட்டா அந்த குழந்தைகள்லாம் என்ன அவஸ்தைக்கு உள்ளாகும்? இவங்க இந்த பணத்துக்காக இப்படி வரவழைச்சிடுறாங்க, இவங்க எவ்வளோ நாளைக்கு வாழ்ந்துட போகிறாங்க? சரி, இவங்களுக்கு அந்த பிள்ளை இல்லாத ஒரு ரெண்டு குழந்தைங்க வேறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதன் பாவம் இந்த பிள்ளைங்களையும் சேர்த்து பாதிச்சு இவங்க வாழ்ந்து முடிச்சுட்டா அவங்க சித்திரவதைப்பட்டா இவங்களா வந்து தீக்க போகிறாங்க.
அப்போ எப்பேற்பட்ட பாவத்தை செய்கிறார்கள், சாதாரணமாக செய்கிறார்கள். இது இவங்களுடைய பரம்பரையை பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாக்கிடும். இந்த பாதிப்புக்கு உள்ளாக்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, பெருசாக தவறு செஞ்சுட்டா கடவுளிடமே போனால் கூட நன்மை கிடையாது. கடவுளிடமே போனால் கூட இதை அனுபவிக்கிறதுக்கு அவர் தான் கிரகங்கள் மூலியமாக எல்லாத்தையும் சரி அது கணக்கு போட்டு வச்சுருக்கிறாரு. அவர்கிட்டே போய் கேட்டால் மாத்திரம் தீர்ந்துருமா என்ன? ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்திருந்தாங்க. பத்து வருடத்துக்கு முன்பே என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. நான் சொன்னதை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறவர்கிட்ட கூட போய் கோவிச்சுக்கிட்டாங்களாம். சரி, நீ என்ன அவருக்கு கொடுத்த பீஸ் தானே, அதை வேணால் நான் கொடுத்துட்றேன், நீ அதை நீ உன் இஷ்டத்துக்கு செஞ்சுக்க அப்படின்ட்டு. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி வந்தப்போ நான் அதையே மறுபடியும் சொல்லியிருக்கேன். ஆமாம், இதை நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னீங்க, நாங்கள் இதெல்லாம் இவர் சொல்கிற மாதிரியா இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டோம். அது இல்லாத நாங்களும் தானே சாமியை கும்பிட்றோம், நாம் கும்பிட்ற சாமி கைவிட்டுருமா அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம் அப்படியே சொன்னாங்க. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள் அனைவருமே மூணு பேர் மூணு பேருமே இன்னைக்கு வாழ்க்கையை துறந்துட்டு சித்திரவதைக்கு ஆளாயிருக்காங்க. அப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, கடவுள் உண்டு உண்மை. ஆனால் செய்கிற தப்பு செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் மறுபடியும் போய் கையேந்தினா கூட அது நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆக தவறு செய்யாமல் வாழ்வது நல்லது. அதுவும் பெண் பிள்ளைகளை வாழ வைக்கணுங்கிற நோக்கத்தோட ஒன்றொன்றும் செய்தால் அது மிக நல்லது. இது அவங்களுக்கும் நல்லது, இவங்களுக்கும் நல்லது, இவங்களுடைய எதிர்கால சந்ததியர்களுக்கும் நல்லது. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள். குல மரபை மீறுபவன் குணம் கெட்டவன். இது செய்யுளின் பெயர். இந்த செய்யுள் என்னன்னா, நலம் தரும் நாலாம் தானம் தன்னிலே நடக்க பாவர் பலம் தரும் அறவே இல்லான் பாவனருமாவான் என்ன, பிலம் தரும் சனியும் நான்கில் மின்னிட பிறந்த பிள்ளை குலமும் தன்னில் சுகமும் இல்லான் குணமும் இல்லான் என்று கூறே சொன்னது செய்யுள். இனி அதனுடைய பொருள், நாலாம் இடத்தில் பாவர்கள் விற்றிருந்தால் அந்த ஜாதகன் தர்ம நெறி மீறுபவனாகவும் தீய காரியங்களை புரிபவனாகவும் இருப்பான்.
சனி பகவான் நாலாம் இடத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் தன் குல மரபை மீறுபவனாக இருப்பான், குணங்கள் கெட்டவனாகவும் இருப்பான். சொன்னது பார்த்திங்கன்னா செயலுடைய பொருள் கிரகத்தன்மை. நம்ம ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா சொல்கிறது என்னென்னா, ஒரு கட்டம் அப்படிங்கிறது ஒரு வேலையை மட்டும் செய்வதில்லை, ஆயிரக்கணக்கான வேலையை செய்கின்றன. அப்போ என்னென்னா இதில் கிரகத்தன்மையை பார்க்குறோம். சனி பகவான் நாலில் நிற்கிறார் அப்படின்னாக்கா இது ஒரு தவறுக்குடைய விஷயமாக தான் ஜோதிடம் சொல்லுது. அப்போ இந்த மாதிரி சனி பகவான் நான்கில் நிற்கிற பிள்ளை அவன் இயல்புலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுகம் பெறமாட்டான், அப்படி இப்படிங்கிற மாதிரி இருப்பான். தீய காரியங்கள்லாம் சாதாரணமாக செய்கிறவனாக இருப்பான். தர்ம நெறி தெரிந்தாலும் கூட மீறுபவனாக இருப்பான். இப்படியெல்லாம் இருந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு நல்ல பேரோட பிழைக்கிறதுக்கு அவனுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. உண்மைதான். பார்த்தீங்கன்னா தர்ம நெறி தவறுபவன் அப்படிங்கிறவன் நல்லா பிழைக்கலை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அழிவை தேடிக்கிறான். மகாபாரதத்தில் துரியோதனனுக்கு தர்ம நெறி தெரியும், நடக்கலை. அப்போ என்ன, அவன் வீழ்ந்தான், அழிந்தான். ராமாயணத்தில் ராவணனுக்கு பார்த்தீங்கன்னா தர்ம நெறி தெரியும், ஆனால் அந்தபடி நடக்கலை, அவன் வீழ்ந்தான், அழிந்தான். அப்போ என்னென்னா சின்ன விஷயங்கள் முதல் கொண்டு பெரிய விஷயங்கள் வரைக்கும் இவங்க அறநெறியை மீறுபவர்களாக இருப்புறா இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இதை தண்டனைக்கு உள்ளாகுறாங்க. அப்போ ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, அறநெறியை முன் ஜென்மத்தில் அதைப்படி நடந்தவர்களை மீற வச்சிருப்பான். சனிக்கிழமெல்லாம் கறி சாப்பிட வேணாம்ப்பா, கறி சாப்பிட்றது நம்ம இதில் ஒத் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா கூட சனிக்கிழமை வேணாம்ப்பா, வெள்ளிக்கிழமை வேணாம்ப்பா, பிரதோஷத்தில் வேணாம்ப்பா, ஏகாதசியில் வேணாம்ப்பா, அமாவாசையில் வேணாம்ப்பா, பௌர்ணமியில் வேணாம்ப்பா அப்படின்னு வாழ்ந்தவொடனே, டே வேறு நாளில் சாப்பிட்டா மாத்திரம் அது நாளைக்கு அதில் எதுவும் கெட்டது இல்லையா, சாப்பிட்றா, சனிக்கிழமையாக இருந்தால் என்ன, பெருமாளுக்கு உகந்த நாளாம், பெருமாள் தான் வந்து உன் கையை பிடிச்சிக்கிறாரா, வேறு நாளில் சாப்பிட்டா பிடிச்சிக்கிறது இல்லையா அப்படின்னு அதுக்கு ஏதாச்சும் சொல்கிறது. அப்புறம் கறி சாப்பிட்டு கோயிலில் பிரசாதம் தராங்களாட்டிருக்குது, டே கறி சாப்பிட்டதே சனிக்கிழமை தப்புடா, இதில் ஏன்டா கோயிலுக்கு கூப்பிட்றா, டே நம்ம என்னடா போய் பண்ணுறோம், அங்கே போய் ஏதாவது கலாட்டாவை பண்ணுறோம், பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி அங்கே போய் கறி சாப்பிட்டு கோயிலுக்குள்ளே போய் இந்த மாதிரி பண்ணுறது. இது இந்த மாதிரி செயல்களை இவன் செய்பவன் நல்லா இருந்தவங்களை மாற்றி விட்டவன். இப்போ இது ஒரு தவறு தானே. இந்த ஜென்மத்தில் அறநெறி இவன் வந்து பின்பற்ற முடியாது. அப்போ வழிகள் வழிகள் உண்டு. என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பெரிய மகான்களை பார்த்திங்கன்னா சத்திய சீலர்களை படம் கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வந்து தினசரி தலைக்கோட தண்ணி ஊற்றிக்கிட்டு அவங்கள கும்பிடணும். மேலும் பார்த்திங்கனாக்கா ராமானுஜர் மாதிரி அந்த பெருமாள் கோயிலுக்கு போனால் ராமானுஜரை கும்பிட்ற மாதிரி, ஆதிசங்கரர் சிவன் கோயிலுக்கு போனால் அவரெல்லாம் கும்பிட்ற மாதிரி நல்லா கும்பிட்டுட்டு குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வந்தால் தன் தர்ம நெறியை பின்பற்றுவதற்கு வழி கிடைச்சிரும். இவனுடைய எதிர்காலம் அந்திம காலம்லாம் ஒரு நிம்மதிக்கு உட்பட்டதாக மாறும். மேலும் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடும்போது இது மாற்றத்துக்கு உட்பட்டு நல்வாழ்க்கை கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.